kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நிறைய கமெண்ட்ஸும் போடுங்க. ஏன்னா இன்றைக்கி comment reply நிறைய comments வந்தால் தானே நான் உங்ககிட்ட பேச முடியும். ஓகே, மலேசியாவிலேருந்து ஒரு சகோதரர் கிஷன்குமார் ட்ரிபிள் ஃபோர் அப்படின்னு போட்டிருக்காரு. நான் நடிகை சச்சுமாவை பற்றி பேச சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கேன், என்ன நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நான் அதட்டி இருக்காரு. கண்ணா, எல்லாரை பற்றியும் தான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். டைம் வேணும் இல்லையா? அவங்கள பற்றி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணணும், அவங்களோட பழகின நாட்களெல்லாம் நினைவுக்கு கொண்டு வரணும். கண்டிப்பாக பேசுகிறேன். பேசி உங்களுக்கு அவங்கள பற்றி நிறைய கதை சொல்கிறேன். ஓகேயா? Velvizhi, thank you so much, you are my role மாடல்னு சொல்லியிருக்கீங்க. Thank you கண்ணா. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ ரோல் மாடல்ஸ் இருப்பாங்க. ஒவ்வொருத்தருடைய நல்ல குணங்களை நம்ம பிக்கப் பண்ணிவிட்டு அதை நம்ம ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணணும். சிந்துஜா, என் செல்லம், நீ என்ன தெரியுமா சொல்லியிருக்க? உங்களை மாதிரி சாமி கதை இவ்வளோ அழகாக சொல்கிறதுக்கு வேறு யாருமே ஆள் கிடையாதுன்னு சொல்லியிருக்க. அப்படிலாம் இல்லைப்பா. நேற்று ராத்திரி கூட இந்திரேஷ் உபாத்யா அப்படின்னு ஒரு ஹிந்தியில் ஒரு ரொம்ப நல்ல பெரிய பாடகர், அவர் வந்து மீராபாயோடைய கதையை வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டுமே நேற்று ராத்திரி பத்து மணிக்கு கேட்க ஆரம்பித்து படுத்துட்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்படியே கண்ணிலேருந்து கண்ணீராக போய்கிட்டே இருக்குது. என்ன அற்புதமாக சொல்கிறாருன்னு நினைக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி பல பேருடைய இன்ஸ்பிரேஷன் தான் என்னையும் அழகாக சொல்ல வைக்குதுன்னு நினைக்கிறேன். துவஜெயந்தி அப்படின்னாலே எனக்கு தெரியும் யாருன்னு. அவளும் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான், அவள் தான் நினைக்கிறேன். அவளும் ரொம்ப போராடி தன் ஒரே மகனுக்காக தன் வாழ்க்கையில் ரொம்ப போராடி இன்றைக்கி நல்லா இருக்கா. ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ அவளாக இருக்கும் பட்சத்தில் அவளுக்காக இந்த பதிலை சொல்கிறேன். இல்லைனாலும் துவஜெயந்தின்னு யார் கேள்வி கேட்டிருந்தாலும் அவங்களுக்காக இந்த பதில். அவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, உங்களுடைய படம் நண்டு நான் பார்த்தேன், அதில் அவ்வளோ க்யூட்டாக இருக்கீங்க, நீங்கள் ஏன் அஸ்வினி பற்றியும் வனிதா பற்றியும் பேசக்கூடாதுன்னு. இன்ஃபேக்ட் பேசலாம், ஆனால் ரெண்டு பேருமே நல்லா தெரிஞ்சவங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா சச்சுமா, வனிதா, அஸ்வினி அவங்களோட நேருக்கு நேராக பேசி இன்டர்வியூ எடுத்தால் நல்லா இருக்குமேன்னு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். உமா, ஸோ சேட்ரா, நீ வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்க, ஒரு கண்ணோடு தான் உன்னால் வந்து என் ப்ரோக்ராமை பார்க்க முடியுது, பதில் போட முடியுதுன்னு போட்டிருக்க. தயவுசெய்து ஸ்ட்ரெயின் பண்ணாத. ப்ரோக்ராம் எங்கே போக போகுது, அது யூடியூப்பில் அப்படியே தான் இருக்க போகுது. ஸோ வேணும்னா ஆடியோ வேணால் கேட்டுக்கோ. கண்ணை ஸ்ட்ரெயின் பண்ணி ஒரு கண்ணோட பார்த்து தேவையில்லாமல் தலைவலியெல்லாம் வரவழைச்சிக்காத. Take care. கண்டிப்பாக உனக்காக நான் ப்ரே பண்ணுறேன். விஜயா, உங்கள் பேரை சொல்லி உங்களுக்காகவே ஒரு கமெண்ட் போடுறேன். ஓகேயா? பையனை நல்லா படிக்க வைங்க. அவன் என் பேரை வேற சொல்கிறான்னு சொன்னீங்க, அவனுக்கு என்னுடைய பிளெஸ்ஸிங்ஸு. ரெண்டாவது, உங்கள் பேர் விஜயா, என்னுடைய சிஸ்டர் பேர் கூட விஜி. ஸோ விஜயலட்சுமி நாங்கள் விஜின்னு கூப்பிடுவோம். ஸோ உங்களையும் மறக்க முடியாது.
நமது ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோமிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்களுக்கு அல்லது உங்கள் பாசத்திற்குரியவர்களுக்கு நல்ல அனுபவமும் வசதியும் கிடைக்க நாங்கள் சிறந்த சேவையை வழங்கி வருகிறோம். நமது ஏஆர்கே ஹோம் இருக்குமிடம் லேக் வியூ நம்பர் நானூத்தி பதினாலு, படவேட்டம்மன் கோவில் தெரு, செம்பரம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி நூத்தி இருபத்தி மூணு. ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோம். உங்கள் வீட்டில் இருப்பது போல உணருங்கள். நன்றி.
Subbulakshmi, really sad to know இந்த மாதிரி உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் வந்து தவற விட்டுட்டீங்க. ஒன்றரை வருஷம் ஆகுதுன்னு சொன்னீங்க. ஸோ மனசு கஷ்டமாக இருக்குது கேட்குறதுக்கு. ஒரு பெண்ணுக்கு வந்து அவங்க தாய் தந்தைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது உங்கள் பிரதர் வேறு வேறு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்காருன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ நீங்கள் எனக்கு இமெயிலில் கூட பதில் போடலாம். இல்லைனா மணிகண்டனுடைய நம்பர் நான் இதில் போடுறேன். நீங்கள் அந்த நம்பருக்கு உங்கள் நம்பர் அனுப்புங்க, நான் கண்டிப்பாக உங்ககிட்ட பேசுகிறேன். ஓகே அப்துல், நீ என்னப்பா கரெக்டாக சிவாஜி அங்கிள் மாதிரி சொல்லிட்ட? அவர் என்ன குட்டி பம்பளி மாஸ் வாடிங்க அப்படின்னு தான் கூப்பிடுவார். ஸோ பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் குழந்தையில அவ்வளோ குண்டு கிடையாது. குழந்தையும் தெய்வம்லாம் பாருங்களேன், ஒல்லியாக தான் இருப்பேன். அதுக்கப்புறம் நான் ஆக்ட் பண்ண நண்டு படம், அந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குச்சியோ குச்சியாக இருப்பேன். அந்த கமல் சார் கூட ஒரு படம், ஏதோ ஒரு படம் டான்ஸ் ஆடியிருப்பேன். ஸோ நான் வந்து ஆக்சுவலாக மூணாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் வெயிட்டே போட்டேன். அது வரைக்கும் ஐம்பத்தஞ்சு கிலோலேயே ஸ்டாண்டர்ட் வெயிட்டில் இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிடுச்சு. இப்போ வயசானோன்னா டக்குன்னு குறைய மாட்டேங்குது கண்ணா. Anyway, thanks for your support. Sekar, நியாயமாக இது நான் அடிக்கடி கிருஷ்ணாட்ட போகணுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அதை சொல்லாமல் என்னால் இருக்க முடியாது, அதை நினைக்காமல் என்னால் இருக்க முடியாது. பிரதி தினமும் பிரதி வினாடியும் பிரதி நொடியும் அவர்கிட்ட போகணும். அவ்வளோதான் என் வாழ்க்கை. ஓகே, நாராயணன் அப்படிங்கிற ஒரு சகோதரர் வந்து டிவோஷனல் பாத்தில் போகணுன்னா குடி, ட்ரக்ஸு, பெண்கள், நான் வெஜிடேரியன் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காரு. உண்மைதான். பட் அதே சமயம் சார், அது வந்து ஒரு சரணாகதி பண்ணி ஒரு பிரபத்தி பண்ணி அதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே டிவோஷனல் வரக்கூடாதா என்ன? நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு டிவோஷனல் இருக்கக்கூடாதா என்ன? இல்லை என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. ஆக்சுவலாக குடி அண்ட் ட்ரக்ஸ் நான் கண்டிப்பாக ஒத்துக்கிறேன். சில பேர் வந்து நான் வெஜிடேரியன் ஃபேமிலியில் பிறந்திருப்பாங்க, அதனால் அவங்க வந்து சிவபக்தர்களாக இருப்பாங்க, இல்லை முருகர் பக்தர்களாக இருப்பாங்க. ஆனால் பக்தி பாதையை முதல்ல சூஸ் பண்ணணும். தானாகவே கடவுள் வந்து வேண்டாததெல்லாம் வெட்டி விடுவாருங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா ஒரு ஒரு அவர் வந்து இந்த சோல் எனக்கு வேணும்னு அவர் நினச்சிட்டாருன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய துர்குணங்கள், அப்புறம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய துர்புத்திகள், கெட்ட சகவாசங்கள் எல்லாத்தையும் அவரே நம்மளை விட்டு விலக்கி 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 நம்ம அவருக்கேன்னு கொண்டு வந்துடுவார். ரோஷன் ஒரு சகோதரர் ஸ்ரீலங்காலேருந்து என்னை ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அருமையான கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது குரானை படிச்சுட்டு சொல்லுங்கள் அப்படின்னு போட்டிருக்காரு. எப்போவோ படித்த ஞாபகம். ஒரு தடவை வந்து நான் மெட்ராஸில் அந்த ஐநாக்ஸ் சிட்டி சென்டர் இருக்கு இல்லையா, அதில் வந்து கீழே நிறைய குரான் வச்சுருந்தாங்க. எல்லாருக்கும் ஒன்று கொடுத்தாங்க. கொஞ்சம் படித்தேன், நிறைய படிக்கலை.
குரானை பற்றி என்னை ஒப்பீனியன் சொல்ல சொல்கிறாரு. நான் ஒன்றே ஒன்று தான் சொல்ல முடியும். குரானை பற்றியோ இல்லை பைபிளை பற்றியோ இல்லை ஹிந்து தர்மத்தை பற்றியோ ஒரு ஒப்பீனியன் சொல்கிற அளவுக்கு நான் ஒரு சிறந்த அறிவாளி இல்லை. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சின்ன உலகம். நான் ஹிந்து தர்மத்தை நம்புகிறேன். ஹிந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பைபிள்லேயும் இருக்குது, குரான்லேயும் இருக்குது. எல்லாமே எப்படி நாங்கள் டெய்லி சோப் வந்து சன் டிவியில் பார்க்குற டெய்லி சோப்பும் ஒன்று, விஜய் டிவியில் பார்க்குற டெய்லி சோப்பும் ஒன்று, ஜி டிவியில் பார்க்குறதும் ஒன்று. மொத்தம் அந்த கரு வந்து ஒன்றா தான் இருக்கும். அதில் விதவிதமாக பரிமாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு மதமும் தீயதை நினைக்காதே, தீயதை சாப்பிடாதே, தீயதை எண்ணாதே, மற்றவர்களுக்கு உதவி பண்ணு, கடவுளை சதா நன, கடவுளை ஜபம் பண்ணு, சத் சங்கத்தில் இரு, இதை தான் எல்லா மதமுமே சொல்லுது. ஸோ நான் அதை என் மதத்தில் ஃபாலோ பண்ணுறேன். விஜய் பசுபதி, நீங்கள் கேட்குற கேள்வியை நானும் என் பொண்ணு ஆரியாவை கேட்டுகிட்டே இருக்கேன். எப்போ நீ கேமரா முன்னாடி வந்து எங்களுக்கு கேபி டிவியில் ஒரு எபிசோட் பண்ணுவேன்னு வரவே மாட்டேங்கிறா. பார்வதி நாராயணன் அப்படிங்கிறவங்க வந்து சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு பல குழப்பங்கள் இல்லை கேள்விகள் இருக்கும் பொழுது என்னுடைய ப்ரோக்ராம் மூலிமா அவங்களுக்கு ஆன்சர் கிடைக்கிதுன்னு. I think you are ரைட்மா. Maybe கடவுள் வந்து என் மூலிமா உங்களை ரீச் பண்ணுறாரோ என்னமோ. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி மற்றவர்கள்கிட்டேருந்து கிடைக்கிது. நான் ஏதாவது ஒன்று எனக்கு இன்றைக்கி வந்து ஒன்று வேணும், ஒன்று தெரியல அப்படின்னா அன்றைக்கி தெரியல, வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணால் யாரோ ஒரு ஃபார்வர்டு அனுப்பிச்சிருப்பாங்க, அது நமக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு புக்கை திறந்து இந்த பக்கம் ஒரு பேஜ், சாமி புக்கு தான் நான் சொல்கிறது, திருப்பினா அதில் ஏதாவது ஒரு குட்டி கதை இருக்கும், அது என்னுடைய கேள்விக்கு ஆன்சராக இருக்கும். ஏன்னா எப்போவுமே கடவுள் வந்து இறங்கி வந்து நமக்கு ஆன்சர் பண்ண மாட்டார். ஆனால் கண்டிப்பாக நான் இருக்கேன் அப்படிங்கிறத நம்மளை உணர வைப்பார். யுன்கோ அப்படிங்கிறவங்க வந்து என்னுடைய மதர்ஸ் டே அந்த மெசேஜை பார்த்துட்டு சொல்கிறாங்க, இந்த காலத்து குழந்தைங்களுக்கு வந்து பாசனா என்னன்னு நம்ம கற்றுக் கொடுக்கணும்னு. இல்லைங்க, நம்ம கற்றுக் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம பாசம் கொடுத்தா ரெசிப்ரோகேஷன் கண்டிப்பாக அவங்கக்கிட்டேருந்து வரும். நம்ம எல்லாத்துக்குமே சிடிச்சிடுன்னா அவங்ககிட்டேருந்து எதுவுமே நம்ம எதிர்பார்க்க முடியாது. நான் அவங்களுக்கும் நிறைய ப்ரெஷர் இருக்குது. இன்றைக்கி பள்ளிக்கூடத்தில் படிப்புங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ப்ரெஷர் இருக்குங்க. நம்ம ஈஸியாக சொல்லிடலாம், அந்த காலத்தில் எங்கள் அப்பா பெட்ரோமாக்ஸ் லைட்டில் படித்தார், நான் அப்படி கஷ்டப்பட்டேன், நீ இப்படி கஷ்டப்பட்டேன். நான் உண்மையிலேயே இந்த காலத்துடைய சயின்ஸ், ஃபிசிக்ஸ், மேக்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டம்தாங்க. பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்கிறாங்க. ஹாய் மீனா, நீங்கள் வந்து கன்னடத்துலேயே மெசேஜ் போட்டிருக்கீங்க. இந்த மாதிரி நான் சாக்கு மகளுன்னு ஒரு படத்தில் வந்து நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன், ரொம்ப க்யூட்டாக இருக்கேன்னு. உண்மைதான், சாக்கு மகள் வந்து ரொம்ப ஒரு நல்ல படம். அது பிஆர் பந்துலு அவர்கள், புட்டனா கரங்கள் தான் டைரக்டர்னு நினைக்கிறேன். சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை, உள்ளே போய் செக் பண்ணோம். Thank you for putting it. சரி, ஆக்சுவலாக வந்து இப்போ ஸ்கூல்லாம் திறக்க போகுது. ஸோ நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். எனக்கு தெரியும், ஆல்ரெடி நிறைய கால்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். தொடர்ந்து செய்யணும்னு ஆசைப்பட்றேன். என்ன பண்ண முடியும், எனக்கு இருக்கிற வசதிக்கு எவ்வளோ இருக்கோ கண்டிப்பாக நான் பண்ணுறேன்.
யாரெல்லாம் பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, புக்ஸ் வாங்கவோ இல்லை ஸ்கூல் ஃபீஸ்க்கோ, தயவுசெய்து எங்கள் மித்ராலயா ட்ரஸ்ட்டுக்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் அனுப்பி வைங்க. அதில் மேற்கொண்டு என்ன போட முடியுமோ போட்டு என்னால் முடிஞ்ச உதவியை நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
எல்லாரும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நல்லா தேர்ந்தெடுத்து சரியான ஸ்கூலில் குழந்தைங்கள போடுங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியம். Love you all. Take care. See you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.